தண்ணி அடிக்கணும்னு தோணுச்சுன்னா வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சு குடி, இல்ல வேற எங்கேயாவது குடிச்சு தொலை.
ஆமாம் சார். சரி சார், ஓகே சார்.
நாங்க தான் சொல்லியிருக்கோம்ல, தண்ணி அடிச்சிட்டு வண்டியை ஓட்டக்கூடாதுன்னு. அதையும் மீறி வண்டியை எடுத்துட்டு போய் இந்த மாதிரி.
ஆமாம் சார், ஆமாம் சார். இல்லை sir, sir sorry sir, sir sir please.
ஏய், மாற்றம்லாம் இந்த மாதிரி தான்டா சொல்றான். சிக்னல் போட்டா சிக்னல்ல நிக்கிறதே கிடையாது.
இல்லை சார்.
ஹெல்மெட் போட்டு வண்டியை ஓட்டுனா ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுறதே கிடையாது. நாங்க பிடிச்சா சிம்பிளா ஒரு வார்த்தை சாரின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறீங்க.
Sir sir please sir, ஒருத்தர் சான்ஸ் கொடுங்க சார் ப்ளீஸ். காலைல விழுவுறேன் சார், ப்ளீஸ் சார், please sir.
ஏய், நீ பண்ண தப்புக்கு உன் குடும்பம் கஷ்டப்படலாம்.
இனிமேல் செய்ய மாட்டேன் சார். சரி சார்,
எந்த தப்புமே பண்ணாத அவன் குடும்பம் உன்னால ஏன்டா கஷ்டப்படணும்?
படக்கூடாது சார்.
அவன் உயிருக்கு ஏதாவது ஆச்சுன்னா உன்னை தொலைச்சிருவேன்.
சார், எங்கள் எம்எல்ஏ லைனில் வரேன் சார், பேசுங்க.
எம்எல்ஏ
நான் ஒன்றும் சொம்ப கிடையாது.
ரெக்கமெண்டேஷன்
ஆ ஐயோ சார், சார் அடிக்காது சார், சார் சார் அடிக்காது sir, sir sir please sir, please sir, please sir, sir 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 விட்டுருங்க சார், விட்டுருங்க சார்.
accident ஆனதுக்கு M L A recommendation. அடி தடினா எம்பி ரெக்கமெண்டேஷன், கொலை பண்ணா சிஎம் ரெக்கமெண்டேஷன்டா.
சார் ஐயோ ஐயோ வலிக்குது சார், வலிக்குது சார், ப்ளீஸ் சார், ஐயோ சார் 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 வலிக்குது சார்.
உன்னெல்லாம் ஒட்டு துணி இல்லாம உரிக்கணும்டா. ஏய், கத்தாதடா, வாய் மூடு. ஏய், வாயை திறந்தா வாயிலே போட்டுருவேன். டேய்,
மா
யோ, என்னத்துக்கு என்ன
வாய் மூடுடா.
கம்முன்னு வாமா, வாயில என்ன ரோட் ரோலரை வச்சிருக்க, கம்முன்னு வாமா.
கூட்டிட்டு வந்த? மூணாயிரம் ரூபாய்க்கு அங்க இருந்து சரக்காவது ஓட்டிருப்பேன்.
சார்
ஏய், என்ன வரும்போதே கத்திக்கிட்டு வர்ற?
சீக்கிரம் அனுப்பியா, சரக்கு ஓட்டணும்.
தா, நீ சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு நான் ஒண்ணும் நீ வச்ச ஆள் கிடையாது.
ஆ
வந்தா கம்முன்னு இருக்கணும்.
ஆ இந்த முறைப்பெருப்புலாம் என்ன நோட்டு வாங்கும்போது எங்க போச்சு? அப்ப வராத ரோசம் இப்ப வருதோ?
ஏய், நடக்கிறதே வேற, கம்முன்னு இரு.
யோ, மாசம் மாசம் கறிட்டா வந்து கறக்குறல்ல, அப்புறம் என்னத்துக்கு இவன் கூட்டிட்டு வந்தான்?
ம்,
என்ன சொல்லிக்க?
பயப்படாத.
ஓவரா சவுண்ட் விடுற, அடிச்சு தோச்சு தொங்க விட்டுருவேன் ஜாக்கிரதை.
இல்லம்மா அது
வாய மூடுறி. யாரையா இவ?
மேடம் கஞ்சா வித்துந்தா மேடம் ரோட்ல.
என்னையா கேஸ்? ஓ, கஞ்சா விக்கிற கம்முனாட்டி நீ ஸ்டேஷனுக்குள்ளேயே வந்து நியாயம் பேசுறியா? இனிமே வாயை திறந்து பேசுன கிழிச்சிருவேன், கிழிச்சு. போய் ஓரமா நில்லுடி. ம், என்ன ஏட்டையா இவளெல்லாம் பேச விட்டுக்கிட்டு?
அஞ்சல, என்னத்து ஸ்டேஷன்ல வந்து மனுஷா கஷ்டப்படுத்துற?
ஆ
என் மனுஷன் தாங்கல தெரியுமா?
என்னது
அஞ்சல, நீ என் நெஞ்சில
எட்டி விட்டா ம் கொலஞ்சிரும்.
அஞ்சல, உன்னை என் நெஞ்சில எப்படிலாம் வச்சுன்னு தெரியுமா?
ம்
அது உனக்கு வார்த்தையால சொன்னா புரியாது, பாட்டாவே பாடி காட்டுறேன்.
ம் ம் ம்
கண்டாங்கி கட்டிக்கின்னு கஞ்சா வித்த பொண்ணு, கருவாடும் சுண்ட கஞ்சும் சொக்க தந்த பொண்ணு, உன் கண்ணுக்கு அஞ்சு லட்சம் தாரேண்டி.
அடி செருப்பால நாய, அம்புரா பொட்டலத்துக்கு கடன் சொல்ற நாய் நீ. நீ என் கண்ணுக்கு அஞ்சு லட்சம் தர போறியா? ஓங்கி விட்டா குத்தவே இல்ல கத்துற.
ஆ,
ஐயோ, என்ன காப்பாத்துங்க, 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 காப்பாத்துங்க.
உடம்பெல்லாம் ரத்தமா இருக்கு.
தண்ணி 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 தண்ணி, எங்க எங்க தண்ணி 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 தண்ணி.
ஏய் இருடா, போடுறா போடுறா, இருடா இருடா. ஏட்டையா தண்ணி கொடுங்க
இந்தாடா இந்தாடா, பதறாம குடுடா, பதறாம குடி.
பொறுமையா குடுறா, பதறாம குடிடா. சொன்னா கேளுடா, பொறுமையா குடுறா. என்னடா இது ஒரே ரத்தக்கரையா இருக்கு?
இத பார்த்தா ரத்தக்கரை மாதிரி தெரியலையே.
ரத்தக்கரை நான் சொன்னா என் பொண்டாடி துப்புனா போயிலாச்சு சார்.
அப்புறம் என்னடா இது?
அவ வெறி கொண்டு
ஸ்டேஷனுக்குள்ள இருந்தா நான் பயந்துருவனா?
யாரா அது?
அந்த மதம் கொண்ட யானை என்ன பதம் பாக்குறதுக்குள்ள என்ன காப்பாத்துங்க சார்.
உள்ள வந்து உதைக்கிறேன்டா உன்னை.
சார்.
நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தா நான் பயந்துருவனா? மவனே, நீ ராணுவத்துக்கு அப்படினாலும் விட மாட்டேனா? டேய்
ஏய், நிறுத்து. ஸ்டேஷனுக்குள்ளே வந்து அவனை அடிக்க போற? அப்படி என்ன பிரச்சனை பண்ணா?
நீங்க சும்மா இருங்க சார். அவனை பத்தி உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது.
எட்டியில பேசி எச்சி தெரிக்குது. நான் பேசிக்கிட்டு இருக்கேன், எனக்கு என்ன மரியாதை?
சார், இவன் இருக்கானே அப்படியே நடிப்பான் சார். தருவியா தரமாட்டியா?
உயிரா பண்ணாலும் தர மாட்டேன்.
தருவியா தரமாட்டியாடா?
செத்தாலும் தர மாட்டேன்.
இந்த அம்மா தான் ஏதோ கேக்குதுல்ல, கொடுத்து தொலைய வேண்டியதானே?
அதை மட்டும் என்னால தர முடியாது சார்.
ஏன்டா தர முடியாது?
கொஞ்சம் பொறுமா. அப்படி என்னதான்டா கேக்குறா?
டைவர்ஸ் கேக்குறா சார், டைவர்ஸ் கேக்குறா.
ஏய், இதாண்டா நல்ல சான்ஸ், பேசாம கொடுத்துரு.
அட போங்க சார், டெய்லி கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் அவ தான் காசு தரா, அதுக்கே ஆப்பு வச்சிருக்க போல இருக்கு.
அட தூ, உன்னையெல்லாம் அடிக்கிறதுல தப்பே இல்லடா. அடிமா கீழே
நீங்க வர சார்.
தர மாட்டியாடா?
போட்டு மிதி.
கால்ல ஒண்ணு நட்டு விட்டுனாடா.
ஏமா ஏமா நிறுத்துமா. ஏமா கட்டின புருஷனை எப்படி அடிக்கிற?
நீங்க கம்முனு இருங்க மேடம். அவன் நைட்ல குடிச்சிட்டு என்ன ராடி பண்றான் தெரியுமா?
ஏமா, நீ என்னத்தை அடிச்சாலும் உதைச்சாலும் உன்னை விட்டு போக மாட்டேன்னு சொல்றான் பாத்தியா?
கரெக்ட்.
அதாம்மா கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்.
இப்ப எங்க சார் கல் கிடைக்குது? புல்லு தான் கிடைக்குது. அதுவும் எல்லாம் டூப்ளிகேட்.
கேட்டீங்களா சார்? கேட்டீங்களா?
அடிமா.
ஐயா சார், ஐயா மாமா, ஐயா மாமா, ஐயா மாமா, ஐயா மாமா.
ஏய் ஏய், நிறுத்து. இப்ப எதுக்குடா ஒபாமா கூப்பிடுற?
நான் எங்க சார் ஒபாமா கூப்பிட்டேன்? ஐயாமா ஐயாப்பான்னு கூப்பிட்டேன். உங்க காருக்கு ஒபாமா ஒபாமான்னு கேட்டுருக்கு.
அட விடுமா, இந்த காலத்துல சில பொம்பளைங்களே குடிக்கிறாங்க.
குடி வேண்டான்னு சொல்லல, அடுத்தவங்களுக்கு தொந்தரவு இல்லாம அளவா குடிடா.
ஏய், இனிமே ஒழுங்கா இருக்கணும், புரியுதா?
சரிம்மா.
இனிமே ஏதாவது சேட்டை பண்ணுனா இங்க கூட்டிட்டு வந்துரு, நான் பாத்துக்கிறேன்.
எப்படி கோச்சக்கூடாத சொல்லும். இனிமே நான் ஓவரா குடிக்க மாட்டேன், ஒரு கட்டிங் மட்டும் போட்டுக்கிறேன்.
ஏதாவது சின்ன பெட்டி கேஸாவது கிடைக்கும்னு பார்த்தேன், ஆனா சிக்க மாட்டேன்து.
சரி, ஃபீல் பண்ணாதீங்க, ஏதாவது மாட்டோம். சார் காசு
இரு, நான் தரேன்.
அப்படியே கொடுத்துட்டாலும்.
வணக்கம் முதலாளி. வணக்கம் டீ வேணாம்.
மேனேஜர், இந்த சாங்கை ரீமிக்ஸ் பண்ணி நம்ம படத்துல வச்சா எப்படி இருக்கும்?
Ji super G.
என்னடா?
சான்ஸே இல்ல.
கரெக்ட். இப்பெல்லாம் யார்
தம்பி சக்கரை வாங்கிட்டு வா.
உண்மைதான் ஜி. ஒழுங்கான சினிமா எடுத்தா ஏன் பார்க்க மாட்டாங்க?
என்ன சொல்ற?
சான்ஸே இல்ல.
இப்படி
ஓசி திப்பட்டி ஒரு நிமிஷம் கொடுங்க.
எடுத்துக்க.
கேஸு கிடைச்சிடுச்சு. தைரியமா போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடியே தம் அடிக்கிற. பத்தவை அப்புறம் இருக்குடி உனக்கு.
தமிழ் இண்டஸ்ட்ரியவே திரும்பி பார்க்க வைக்கிறேன். எப்படி
எப்படி ஜி?
சீக்கிரம் பத்தவை.
கதை வெயிட்டு.
அடச்சா,
ப்ரொடியூசரே நம்ம கதையை கேட்டு மிரண்டாருன்னா பாத்துக்க.
அப்படியா ஜி? Super G.
என்னடா நான் சொல்றது?
ம், சான்ஸ் இல்ல.
அட போங்க ஜி.
சொட்ட ரொம்ப சொரியானே.
இந்த வாட்டி மாட்டுடி.
நாலு டிவிடியை பார்த்துட்டு படம் எடுத்துடுறாங்க. எனக்கு அதுல உடன்பாடு இல்லப்பா. ம்,
பத்தவை, இதை தான் எதிர்பார்த்தேன். சே, எப்ப பத்த வைப்பான்?
சார், இந்த கதையை பழைய ப்ரொடியூசர் ஓகே அப்படின்ட்டானா ஒழுங்கா நம்மளை எடுக்க விட்டுருக்க மாட்டான்.
உண்மைதான் ஜி. இந்த மேட்டரை குழப்புனதே அவரோட மச்சான் தான் ஜி.
கரெக்டா சொன்னீங்க.
போண்டாவையா, குழப்பனது மச்சான் இல்லடி, நீ தாண்டி.
ஆனா கடவுள் இருக்கானே, கடவுள் இருக்கான் இல்லைன்னு சொல்லிட முடியாது. ஒரு கதை வடைச்ச இன்னொரு கதவை திறப்பான்னு சொல்லுவாங்கல்ல, வந்துட்டார்ல இன்னொரு ப்ரொடியூசரே.
அப்பா தாங்களடா சாமி கொல்றானுங்களே.
இந்த படத்தை சிறப்பா எடுக்கிறோம், பிரிச்சு மேயிறோம், ஹாலிவுட்ட மேரெல்லாம் வைக்கிறோம்.
ஜி, இந்த கதையை நீங்க எடுத்தீங்கன்னா ஹாலிவுட்டியே அப்படி புரட்டி போடுவீங்க ஜி.
ஹாலிவுட்டியா? உன்னால பிளை விட்டியா பற்ற முடியாது.
ஒவ்வொரு சீனும் லைவா இருந்தா எப்படி இருக்கும்?
சீன்ஸ் லைவா இருக்கணும்னா ஸ்டேஷனுக்குள்ள போகணும்.
கரெக்ட். ஸ்டேஷனுக்குள்ள போறோம், சீனை பிடிக்கிறோம், ஜெயிச்சு காமிக்கிறோம்.
வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டோமோ?
என்னடா
சான்ஸ் இல்லண்ணா.
ம்.
ஹலோ, ஆ சொல்லுங்க சொல்லுங்க. ஆ வந்துடுறேன் சார், வந்துடுறேன், ஒரு நிமிஷம். ஜி. சூப்பர் குட்ல ஆர்பி சௌத்ரி சார் கூப்பிடுறாங்க, வரேன் ஜி. ஹலோ.
ஸ்டேஷன் உள்ள வர பயந்துகிட்டு இவன் மட்டும் நேக்கா தப்பிச்சிட்டானே.
பாத்தியா, ஆர்பி சௌத்ரி சார் கருப்பா சேப்பான்னு கூட தெரியாது. அப்பாயின்மெண்ட் அம்மா, அப்பாயின்மெண்ட்.
கருப்பா சிவப்பான்னு இவருக்கு மட்டும் தெரியுமாக்கா?
ஒரு நாட்டு கிடைச்சா போதும், அதுதான் இல்லை. என்ன பண்றது?
என்ன எவ்வளவு நேரம் டீ சாப்பிட்டுட்டு இருப்பீங்க?
நானும் அரை மணி நேரமா பார்த்துட்டு இருக்கிறேன். சிகரெட்டை வைக்கிறான் எடுக்கிறான் வைக்கிறான் எடுக்கிறானே தவிர சிகரெட்டை அடிக்கவே மாட்றான்.
அரை மணி நேரம் இல்லையா, அஞ்சு மணி நேரம் ஆனாலும் அடிக்க மாட்டான்.
என்னங்க சொல்றீங்க?
எவ்வளவு நாளா பார்த்துட்டு இருக்கேன்.
ம், போங்க, நான் வரேன்.
வாங்க போலாம்.
சார், இவன் மேல ஒரு எஃப்ஐஆர் போடுங்க சார்.
ஏன்?
இங்க பாருங்க சார், என்ன அடிச்சிட்டான் சார்.
சார், இவ்வளவு தான் சார் நடிச்சா எல்லாம் உள்காயம் சார். இவன் மேல முதல்ல எஃப்ஐஆர் போடுங்க.
ஏய், இன்னும் ரெண்டு பேரும் வந்து நின்னுக்கிட்டு எஃப்ஐஆர் போடு எஃப்ஐஆர் போடுங்கிறீங்க. இது என்ன எஃப்ஐஆர் சத்திரமா?
நல்லா இருக்குல்ல?
ம், சான்ஸ் இல்ல.
சச்சங்.
ம் வணக்கம் சார்.
ம்
ம்
ம் ம் சார் வணக்கம் சார்.
ஏய், என்னையா பண்ற?
சினிமாவில் நான் டைரக்டர் இருக்கேன் சார்.
இருந்துட்டு போ.
அது இல்லை சார், நான் ஒரு படம் எடுக்க போகிறேன்.
இந்த பார், அதெல்லாம் இங்க எடுக்க முடியாது, முதல்ல வெளியே போ.
அது இல்லை சார், நான் எடுக்க போகிற படம் யதார்த்தமாக வரணுங்கிறதுக்காக சில விஷயங்கள் சேகரிக்கணும்.
என்னது கேசரி செய்ய போறியா?
ஆ இல்லை சார், சேகரிக்கணும்னு தமிழில் சொன்னேன்.
ஓஹோ, சேகரிக்கணுமா? அப்புறம்
அதான் நீங்கள் கொஞ்சம் பெர்மிஷன் கொடுத்தீங்கன்னா இருந்து கொஞ்சம் சேகரிச்சுட்டு போவோம்.
ஜோ, உன்னை நான் இதுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்கையா?
ஆமாம் சார், பார்த்துருப்பீங்க. மைண்டில் கொஞ்சம் ஓட்டி பாருங்க.
எங்க?
நீங்க கேட்ட தோசை இல்லையாங்க்கா, நாலு இட்லியும் கெட்டி சட்னியும் தான்க்கா இருந்தது.
யோ, அவனா நீ?
ஆமாம் சார்.
இன்னும் டைரக்ட் ஆகலையா?
என்ன சார் பண்ணுறது, சினிமாவே ஒரு போராட்டம் தானே சார்.
ம்
இப்போதான் சார் என் போராட்டத்துக்கே ஒரு முடிவு கிடைச்சிருக்கு.
ஆ ம் ஓ
Producer ready sir, location ready, artist ready sir. ஆனால் கதை தான் சார் கிடைக்கல. அதான் சார் வந்தேன்.
சரி சரி.
ம் ம் ஆ ஆ ஆ
யோ, உன்ன மாதிரி ஒரு சில டைரக்டருங்க தாயா காவல்துறையை போட்டு சும்மா கிழி கிழின்னு கிழிக்கிறானுங்க.
சார், எல்லாத்தையும் அப்படி சொல்லாதீங்க சார். சினிமாவிலையும் நல்லவங்க இருக்கத்தான் சார் செய்கிறாங்க. இப்போ பாருங்க, காவல்துறையில் உங்களை மாதிரி நேர்மையான அதிகாரிகள் இருக்குது இல்லையா, அது மாதிரி தான் சார் சினிமாவிலையும்.
சரி சரி, ரொம்ப ஐஸ்ல வைக்காத, ஏற்கனவே வேர்த்து விறுவிறுத்து தான் வந்திருக்கேன்.
சரி சார், பெர்மிஷன்.
ம் சரி, இங்க யாருக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸ் பண்ணாம அப்படி ஓரமா போய் உக்கார்.
ஆ சரி சார்.
முதல்ல நீங்க ரெண்டு பேரும் யாருன்னு சொல்லுங்கப்பா.
சார் நாங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டிங்க சார்.
புருஷன் பொண்டாட்டியா?
சார் எங்களுக்கு டைவர்ஸ் வேணும் சார்.
ஐயா வணக்கம் ஐயா.
ஆ உட்கார் உட்கார். ம்
Good morning sir.
என்ன கேஸு?
டைவர்ஸ் கேசியா?
டைவர்ஸ் கேஸா?
இவன் மேலே எஃப்ஐஆர் போடனா போட மாட்டேங்கிறார் சார்.
மோ, நீ சொன்ன உடனே எஃப்ஐஆர் போடுறது இதுன்னு உங்க ஒப்ப வீடா? என்ன ஏதுன்னு விசாரிச்சு தான் எஃப்ஐஆர் போடுவோம். என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க.
எல்லாம் இவனால வந்தது சார்.
எது என்னாலையா?
ஹலோ, கொஞ்ச நேரம் சும்மா இருக்கியா?
ஆ ம்
நீ சொல்லுமா.
எங்களுக்கு லவ் மேரேஜ் தான் சார். கல்யாணத்துக்கு முன்னாடி அவ்வளோ பாசமாக இருந்தான், இப்போ டோட்டலாக மாறிட்டான் சார்.
யாரு, நானா?
ஆமா நீ தான் சார். கல்யாணம் ஆகி மூணு மாதம் வரைக்கும் நல்லா தான் சார் இருந்தான். இப்போ ஏன் இப்படி பண்ண சுத்தமாக தெரிய மாட்டேங்குது சார். நீங்கள் வேணும்னா இவங்கிட்டே கேளுங்க. இது வரைக்கும் வெளியில எங்கேயுமே கூட்டு போனதில்லை சார். ஒரு சின்ன கிஃப்ட் கூட வாங்கி கொடுத்ததில்ல
சார். இவ பொய் சொல்கிறா சார். இந்த நாலு வருஷத்தில் வீட்டில் இருந்ததை விட வெளியில் சுத்தம் தான் சார் அதிகம் சார். இவ ஒரு நாளாவது இவ கையால் சமைச்சு சாப்பாடு போட்டுப்பாளான்னு கேளுங்க சார்.
சார். சமைச்சு எப்படி சார் கையால் போட முடியும்? சமைச்சு வேணா வச்சுட்டு போக முடியும்.
ஏன் முதல்ல ரெண்டு பேரும் எங்க வேலை செய்றீங்க?
ஏன்னா எனக்கு நைட் டியூட்டி, அவருக்கு பகல் டியூட்டி.
கால் சென்டரில் ஒர்க் பண்ணுறேன் சார். சாப்பிட்ற சாப்பாடு முதற்கொண்டு வெளியில் போய் தான் சார் சாப்பிட்றோம். வீட்டில் கிச்சன் ஒன்று இருக்குன்னு தான் சார் பேர். கேட்டால் பீஸா பர்கர்லாம் இருக்கிறப்ப எதுக்கு ப்ரெஷர் குக்கர்னு ரைமிங்காக வசனம் பேசுகிறா சார். அதை விட கொடுமை என்னன்னா, இவ பிறந்த நாளைக்கு நான் செலவு பண்ணுறது நியாயம், இவ தங்கச்சி பிறந்த நாளைக்கு நான் தான் செலவு பண்ணணும்னு சொல்கிறா சார். அது என்ன சார் நியாயம்?
அடப்பாவி, மச்சினிச்சிக்கு செலவு பண்றதுக்கு இப்படி தயங்குறான். நமக்கெல்லாம் இப்படி ஒரு வாய்ப்பு இல்லாம போச்சே.
இவன்ட்டு கேளுங்க, கல்யாண நாள் எப்போன்னு சொல்லிட்டு கேளுங்க சார்.
அது வந்து சார் வந்து
பாத்தீங்களா சார், ஒரு கல்யாண நாள் கூட தெரியல. இவன் கூட எப்படி சார் வாழ முடியும்?
அச்சோ, இதுங்க சண்டையில நம்ம கல்யாண நாள் மறந்து போச்சே. போகும்போதே வர சொல்லி வர விட்டா. ஏட்டையா, இன்னைக்கு எனக்கு கல்யாண நாள், நான் வீட்டுக்கு போனா அப்புறம் எனக்கு டைவர்ஸ் ஆயிடும்.
ஐயா ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சரிங்க.
நான் அலெக்ஸ் சார் கிட்ட சொல்லிடுறேன், அவர் வந்து என் டியூட்டி பார்க்கட்டும், அவர் டியூட்டியை நான் வந்து பாத்துக்கிறேன். இவங்களை என்ன இதுன்னு பாத்துக்க.
சரி, அப்படி கொஞ்சம் ஓரமா போயிருங்க.
சரிங்க சார்.
அப்புறம் விசாரிக்கிறேன்.
Okay sir.